இங்க ஒருத்தன் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி ஒரு ரோபோட்டை வாங்குறான். பார்க்க அதுவோ அச்சியசலா ஒரு பொண்ணு மாதிரியே இருக்கு. இப்ப அந்த ரோபோட் ஆன் பண்ணதும் அது பொண்ணு மாதிரியே பேசுது. இப்ப அந்த ரோபோட் கிட்ட, நான் சின்ன வயசுல இருந்து பொண்ணுங்க கூட டேட்டிங்கே போனதில்ல. இப்போ ஒரு பொண்ணு என்ன டேட்டிங்க்கு கூப்பிட்டுருக்கா. அந்த பொண்ணு கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியல. அதுக்காக தான் பிராக்டிஸ் பண்றதுக்கு உன்னை வாங்கினதா சொல்றான். இப்ப இந்த ரோபோட்டும் இவன் சொல்ற மாதிரியே பண்ணுது. ஆனா இவனுக்கு அது ரோபோ பண்ற மாதிரி இருக்கு. உடனே இவன் அந்த பொண்ணோட ப்ரொஃபைல காமிச்சு இந்த பொண்ணு மாதிரி உன்னால மாற முடியுமான்னு கேட்க, அந்த ரோபோட்டோ என்னால முடியும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ப்ரொஃபைல டவுன்லோட் பண்ணிட்டு அந்த பொண்ணு மாதிரியே பேச ஆரம்பிக்குது. இப்ப இவனை பார்த்ததுமே இவன் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸ வச்சு இவனை அவமானப்படுத்திடுது. கேட்டா அந்த பொண்ணு இப்படிதான் பேசுவான்னு சொல்லுது. சரின்னு இவன் தன்னோட தப்பெல்லாம் திருத்திக்கிட்டு அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த டேட்டிங்க்கு போகிறான். அந்த டேட்டிங் முடிஞ்சதும் அந்த பொண்ணுக்கு இவனை புடிச்சு போயிடுது. அந்த பொண்ணு இவன் கிட்ட கிஸ் பண்ண சொல்லி கேக்குறா. ஆனா இவனோ கிஸ் பண்றதுக்கு பிராக்டிஸ் பண்ணலேன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கிட்ட ஏதோ ஒரு சாக்கு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துடுறான். வீட்டுக்கு வந்தவனோ அந்த ரோபோ கிட்ட போயிட்டு கிஸ் பண்றதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்றான். இப்போ இவன் சொன்னதை கேட்டுட்டு அந்த ரோபோவும் இவனை கிஸ் பண்ணுது. கரெக்டா அந்த நேரம் பார்த்து இவன் டேட்டிங் கூட்டிட்டு போன பொண்ணு அங்க வந்துடுறா. இப்போ இத பார்த்ததும் இதுக்காக தான் என்னை விட்டுட்டு ஓடி வந்தியான்னு சொல்லி இவன் கூட சண்டை போட்டுட்டு இவனை பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுறா.